குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நம்ம அந்த தாமரை நெக்கு ஃபைனலாக ரெடி பண்ணிட்டோம். அழகாக இருக்கா? இன்னும் அழகாக லுக்காக நம்ம செய்யலாம். சரியா? இது எந்த அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணி நல்லா அழகாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். ப்ளவுஸ் இங்கே பாருங்கள், இந்த ப்ளவுஸு ரெடி ஆச்சு. இந்த ப்ளவுஸ் இந்த சாரீக்கு தான். இந்த சாரீ நல்லா இருக்கா? இந்த சாரீக்கு தான் அந்த ப்ளவுஸு. இங்கே பாருங்கள், அந்த சாரீக்கு தான் இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம ரெடி பண்ணணும். பாருங்கள், இன்னும் பூ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நம்ம முயற்சி பண்ணி நல்லா நல்லா செய்யணும், அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் அழகாகவும் லுக்காகவும் செய்யணும் தாமரை நெக்கு. இப்போ இது கலரில் வந்து இந்த நெக்கை நம்ம கலரில் செஞ்சோம்னா அழகாக மணி, இந்த பாருங்கள், இங்கே ஒரு மணி, இங்கே ஒரு மணி, இங்கே ஒரு மணி, இங்கே ஒரு மணி, இங்கே ஒரு மணி. இப்போ ஆக்சுவலி இது வந்து எனக்கு தான், எனக்கு வந்து அயன் பண்ணணும் அடிக்கடி. நல்லா ஃப்ளாட்டாக அழகாக இருந்தால் தான் ப்ளவுஸ் பிடிக்கும். இப்போ அயன் பண்ணணுன்னா மணியெல்லாம் வச்சு அயன் பண்ண முடியாது, எனக்கு அதனால் பிடிக்காது. இப்போ மற்ற ஸ்டூடெண்ட்ஸுங்க வேணும்னா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மணி, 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 இங்கே ஒரு மணி வச்சுட்டு அழகாக பார்ட்ரு ஒயிட் கலரில் பார்ட்ரு வாங்கி இப்படி இப்படி தைச்சிட்டு கையிலையும் அதே மாதிரி பார்ட்ரு வச்சு இந்த எல்லோ கலர் பார்ட்ரு வாங்கி கழுத்தில் அப்படி தைச்சிட்டு மணி வச்சு இந்த ஒன்று ஒரு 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 மணி வச்சு நீங்கள் தைச்சிட்டு கையிலையும் அதே போல் இங்கே பாருங்கள், கையிலையும் அதே மாதிரி இந்த எல்லோ கலர் பார்ட்ரு வாங்கி இங்கே மணி தைச்சிட்டு இங்கே பார்டரை இங்கே தைச்சிட்டு மணியை வந்து இங்கே வரிசையாக தூரம் தூரமாக ஒன்று ஒன்றா நீங்கள் தைச்சிங்கன்னா இந்த ப்ளவுஸு கிராண்டாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டுக்கலாம். நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்குன்னு ஒரு கிராண்டாக ட்ரெஸ்ஸு நம்ம எதிர்பார்ப்போம், சாதா ஒன்று ஒரு ட்ரெஸ்ஸு எதிர்பார்ப்போம். இப்போ நம்ம ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நல்ல சாரீஸ்லாம் கட்டினோம்னா புடவையிலேருந்து எடுத்து தைக்கிறதோட இந்த கலர் பார்ட்ரு வாங்கிக்கோங்க. சரியா? அந்த எல்லோ கலர் பார்ட்ரு வாங்கி இங்கே பாருங்கள், அப்படி அப்படி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். எனக்கு வந்து சில அன்ஃபினிஷிங்காக எனக்கு சிலது பிடிக்காது. நான் அயன் பண்ணுனா எனக்கு ஃப்ளாட்டாக இருக்கணும், மணியெல்லாம் வச்சா பிடிக்காது. அதனாலேயே உங்களுக்கு நான் எனக்கு வந்து இந்த சும்மாவே மொட்டையாகவே இந்த ப்ளவுஸை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது கடைசி வீடியோ. நெ நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து நம்ம நாடா நெக்கு, அதாவது பென்சில் நெக்கு நம்ம தயாரிக்க போகிறோம். அதை கண்டினியூவாக பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக நான் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன் பாருங்கள். முன்கழுத்து வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், சும்மா ரவுண்டு கழுத்து தச்சு எம்மிங் பண்ணியிருக்கேன். ஊக்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஊக்கை பாருங்கள். ஊக்கு வந்து கொஞ்சம் இறக்கி கட்டணும் உள்ளார, சரிங்களா? ஊக்கு எப்பயுமே கொஞ்சம் இறக்கி கட்டணும். ஐ வந்து கொஞ்சம் உள்ளார தள்ளி கட்டணும். இங்கே பாருங்கள், ஐ உள்ளார தள்ளி கட்டணும். நான் ஓரத்தில் கட்டலை, ஒரு பாயிண்ட் விட்டு கட்டியிருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு பாயிண்ட் விட்டு ஐ உள்ளார தள்ளி கட்டியிருக்கேன். அப்போ இந்த ஊக்கை போய் மாட்டும் போது இதில் வந்து ஐ வந்து உள்ளார தள்ளி கட்டணும். இங்கே பாருங்கள், கேப் போட்டு கட்டினா இந்த கேப்பு வந்து இந்த கேப்பை மூடிடும். அப்போது ஃபுல் ஃபினிஷிங்காக இப்படி நம்ம வந்து மூடும் போது இங்கே பாருங்கள், பட்டன் வச்சு இப்படி நம்ம மூடும் போது இந்த கேப்பில் இடம் இல்லாமல் மூடிடும். இங்கே பாருங்கள், அதனாலே பட்டனை வந்து நீங்கள் தள்ளியும் நவுத்தியும் கட்டணும் இப்படி ஊக்கு கட்டும்போது. பார்த்தீங்களா? பாருங்கள், அஞ்சு ஊக்கு எப்படி அழகாக கட்டியிருக்கேன். நல்லா டைட்டாக கட்டணும். இங்கே பத்து வாட்டி குத்தி கட்டணும். இந்த மண்டையில் வந்து பத்து வாட்டி தையலை குத்தி கட்டினீங்கன்னா தான் ஊக்கு நல்லா அழுத்தமாக இருக்கும். இது வந்து நாலு நூல், ரெண்டு நூல் போட்டு நாலாக முடிச்சு போட்டு இங்கே சுற்றுறதும் நாலு நூல் சுற்றணும். இந்த ஹை இந்த ஹை எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கலரில் தெரியல, நெக்ஸ்ட்டு கலர்லன்னா உங்களுக்கு நான் தெளிவாக உங்களுக்கு போட்டு விட்றேன், சரிங்களா? ஓகே, பாய், thank you. அடுத்த ப்ளவுஸ் வந்து கண்டினியூ பண்ணலாம். Thank you thank you students, thank you. என்னுடைய எல்லா வீடியோவும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye, thank you.